ஓம் சாந்தி. நான் ஞான ரத்தினங்களால் எனது பையை நிரப்பிக்கொள்ளும் ஆத்மா. நான் சிரேஷ்ட பாக்யவான் ஆத்மா. நான் சம்பூர்ணம் என்ற லட்சியத்தை அடையக்கூடிய ஆத்மா. அழியாத ஞானரத்தினங்கள்தான் நம்மை ராஜாவாக ஆக்குகின்றது. இது எல்லைக்கு அப்பாற்பட்ட பள்ளிக்கூடமாகும். நாம் படிக்கவும் படிப்பிக்கவும் செய்கின்றோம். நாம் ஞானரத்தினங்களால் புத்தியை நிரப்பிக் கொள்கின்றோம். நாம் நம்முடைய பையை நிரப்பி அனைவருக்கும் தானம் செய்யும் பொழுது நாம் அனைவருக்கும் பிரியமானவர்களாக இருக்கின்றோம். உயர்ந்த பதவி அடைவதற்கு பலருடைய ஆசீர்வாதம் தேவை. ஞான செல்வத்தின் மூலம் நாம் பலருக்கும் நன்மை செய்து கொண்டே இருக்கின்றோம். நற்குணமுள்ள யோகி குழந்தைகளாகிய நாம் தான் தந்தையின் பெயரை வெளிப்படுத்துகின்றோம். இந்த ஞானம் கூட இந்த சமயத்தில்தான் கிடைக்கின்றது. அதுவும் ஒரு தந்தைதான் கொடுக்கின்றார். நாம் இப்போது தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆக வேண்டும். நாம் தமோ பிரதானமான ஆத்மாவை சதோ பிரதானமாக ஆக்குகின்றோம். கூடவே தெய்வீக குணங்களையும் தாரணை செய்கின்றோம். சேவாதாரி குழந்தைகளாகிய நாம் மிகவும் இனிமையானவர்களாக இருக்கின்றோம்.
அனைத்தும் படிப்பு, யோகா மற்றும் தெய்வீக குணங்களின் ஆதாரமாக இருக்கின்றது. முதலில் நாம் சூத்திர வர்ணத்தவராக இருந்தோம். இப்போது பிராமண வர்ணத்தவராக இருக்கின்றோம். நாம் பிராமண குலத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற போதை இருக்கின்றது. இப்போது எல்லையற்ற தந்தை நமக்கு எல்லையற்ற ஆஸ்தியை கொடுப்பதால் மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. தேவி தேவதா தர்மத்தின் ஸ்தாபனை நம் மூலமாக ஏற்படுகின்றது. இப்போது நாம் விகாரத்தின் மீது வெற்றி அடைகின்றோம். தந்தை வந்திருப்பதை நம்மை அழைத்து செல்வதற்காகத்தான். நாம் முழுவதும் தூய்மையாகிவிடும் பொழுது ராமராஜ்யம் ஏற்படும். நாம் ஞானத்தை புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு புரிய வைப்பதும் சகஜமாகின்றது. நாம் மற்றவர்களுக்கு ஞானத்தை கூறும் பொழுது நமக்கு குஷி ஏற்படுகின்றது. மேலும் உயர்ந்த பதவியும் அடைகின்றோம். இப்போது நாம் தூய்மையான சம்ஸ்காரத்தை கொண்டு செல்கின்றோம். தந்தை அனைத்து ஆத்மாக்களின் கூட்டத்தையும் திரும்ப கொண்டு செல்கின்றார். நாம் இப்போது இரக்கமனமுடையவர்களாக நன்மை செய்பவராக ஆகின்றோம். யார் மீதும் தோஷம் சொல்ல முடியாதபடி நாடகம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அழியாத ஞானரத்தினங்கள் நம்மை ராஜாவாக ஆக்குகின்றது. நாம் யோகத்தின் சக்தியை நன்றாக வைத்திருக்கின்றோம். ஞானம் என்ற வாளில் யோகத்தின் கூர்மை இருக்க வேண்டும். நாம் நற்குணம் உள்ளவராகவும் யோகியாகவும் இருக்கும் பொழுது தந்தையின் பெயரை வெளிப்படுத்த முடிகின்றது.
தந்தையை எந்தளவு நினைவு செய்கின்றோமோ அந்தளவு அன்பு இருக்கின்றது, ஈர்ப்பும் ஏற்படுகின்றது. நாம் எந்தளவு பலருக்கு நன்மை செய்கின்றோமோ அந்தளவு நமக்கு ஞானத்தின் தெளிவு ஏற்படுகின்றது. தந்தை நமக்கு அளவற்ற பொக்கிஷங்களை தருகின்றார். நாம் 84 பிறவி சக்கரத்தை நல்ல முறையில் புரிந்து மற்றவர்களுக்கும் புரிய வைக்கின்றோம். யோகம் செய்வதற்கு கடினமாக உழைப்பு செய்கின்றோம். இப்போது நாம் யுத்த மைதானத்தில் இருக்கின்றோம். மாயையிடம் வெற்றி பெறுவதற்காக சண்டை புரிகின்றோம். தந்தை எவ்வளவு ஆஸ்தி கொடுக்கிறார் என்று எழும்போதும் அமரும் போதும் முழு நாளும் புத்தியில் இருப்பதால் தாரணை நன்றாக ஏற்படுகின்றது. யோகத்தின் மூலம்தான் நாம் உலகத்தை தூய்மையாக ஆக்குகின்றோம். ஞானத்தின் அடிப்படையில்தான் நாம் ராஜ்யம் செய்கின்றோம். என்னுடைய படிப்பு மற்றும் தெய்வீக குணங்களுக்கான பதிவேடை நான் நன்றாக வைக்கின்றேன். நான் மிக மிக இனிமையானவனாக ஆகின்றேன். நான் பிரம்மா முக வம்சாவளி பிராமணர் என்ற போதையில் இருக்கின்றேன். அனைவருடைய அன்பு மற்றும் ஆசீர்வாதம் அடைவதற்கு ஞான ரத்தினங்களால் என்னுடைய பையை நிரப்பி தானம் செய்கின்றேன். அநேக மாணவருக்கு நன்மை ஏற்பட நான் நிமித்தமாக இருக்கின்றேன்.
ஒவ்வொரு காரியத்திலும் தந்தையுடன் விதவிதமான சம்பந்தங்களின் மூலம் நினைவு சுரூபமாகக்கூடிய சிரேஷ்ட பாக்யவான் ஆத்மா நான். பிரம்மா பாபாவிற்கு சமமாக சம்பூர்ணம் என்னும் லட்சியத்தை அடையும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.